வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு சூப்பரான வின்னிங் இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்தபடியே 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும், மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு சொன்ன மாதிரியே 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ஒரு சூப்பரான வின்னிங், எக்ஸாக்டான வின்னிங் இருந்துச்சு. ஏன்னா நம்ம அதான் சொன்னோம், கண்டிப்பாக நமக்கு அதிகபட்சம் ஆடக்கூடிய நம்பர் வந்து 64 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் ஆடினாங்க. 64க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 64 நம்ம 864ன்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு என்ன வந்துச்சு, 46ங்கிற நம்பர் 6 460 அப்படிங்கிற நம்பர் இருந்துச்சு. 64 44 இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4 6ங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு கிடச்சது ஒரு அருமையான மெத்தடு. ஏன்னா நமக்கு சொல்லி தான் கொடுத்தான். கண்டிப்பாக நமக்கு நேற்று வந்து பி போர்டில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்துச்சு. அதே மாதிரி சி போர்டில் வந்தால் மேக்ஸிமம் வந்து நமக்கு இந்த 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தாங்க. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரெண்டு நம்பருமே நம்ம ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் எதிர்பார்த்தாங்க. பாருங்கள், நம்ம 6ஆம் நம்பரும் நமக்கு இடத்துல வரணும், 4ஆம் நம்பரும் இடத்துல வரணும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு 4 6ங்கிற நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தபடியே நமக்கு 4 6ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரியே நமக்கு கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங், நல்ல வின்னிங்க்கான வாய்ப்புங்கிறது இந்த ட்ரா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு என்ன சொல்கிறோன்னா 460 அப்படிங்கிற நம்பர் கிடச்சிருக்கு இல்லையா? இந்த 460 நம்ம பேஸை வச்சு பார்க்கும்போது நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிருக்கு. அது என்னம்மா நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு வின்னிங் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 460 அப்படிங்கிறத நமக்கு இன்றைக்கி ரிசல்ட்டாக இருக்குது. இந்த 460 ரிசல்ட்டை பேஸாக வச்சு நம்ம கண்டிப்பாக கொண்டு வந்திருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எது எதாவது கணக்கு வருதுன்னா நீங்கள் பாருங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு அருமையான மெத்தட்ஸ் வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது. கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். சரிங்களா? ஏன்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா 700ன்னு வந்துருச்சு, கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 400ன்னு வந்துருச்சு. நம்ம அதை தான் சொன்னோம், நேற்று 0க்கான வாய்ப்புகள் நமக்கு சி போர்டில் மேட்ச் ஆகலான்னு எதிர்பார்த்தோம். பட் வந்துருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். நமக்கு 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக, 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்துட்டோம். கண்டிப்பாக அது ரெண்டும் மேட்ச் ஆகி தான் வரும், வேறு எதுவும் வராது நம்ம தெளிவாக சொன்னோம். அதே மாதிரியே நமக்கு நடந்துச்சு ஒரு நல்ல வின்னிங். அதே மாதிரி இந்த ட்ராவலை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னங்க கொடுத்தாங்கன்னா 349 இதான் நமக்கு ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. 349 ட்ரையல் நம்பர். இதை கணக்கு வச்சு தான் நம்ம அடுத்த ட்ரா கொண்டு வரோம். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்னன்றதை பார்ப்போம். அதே மாதிரி போன வாரம் காருண்யா ப்ளஸில் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 809 809 தான் கொடுத்தாங்க இல்லையா? 809 வந்து நமக்கு காருண்யாவில் கொடுத்தாங்க. கண்டிப்பாக அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வந்தோம். சரிங்களா? 809 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எப்படியாச்சும் மேட்ச் ஆகுதுன்னு பார்ப்போம். கண்டிப்பாக இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் ஒரு சில நம்பர்கள் எதிர்பார்க்குறோம். அதுக்குள்ளே வருதான்றதையும் பாருங்கள். 120 460 அப்படிங்கிற நம்பர் எடுத்துருக்காங்க. இதில் வந்து நமக்கு இன்றைக்கி வந்து நமக்கு ட்ரா நம்பர் என்ன பார்த்தீங்கன்னா 569 இல்லையா? 569 தான் ட்ரா நம்பரு. அதையும் நம்ம கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 560 69 அப்படிங்கிற ட்ரா நம்பரை பேஸாக வச்சு கொண்டு வரோம். இதில் வந்து காருண்யா ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன பண்ணுவாங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு மேட்ச் பண்ணி தான் கொடுப்பாங்க. நாளைக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது என்ன நம்பர்னு ஓப்பனாக சொல்லி இன்றைக்கி மாதிரி நாளைக்கு ஒரு நல்ல வின்னிங் வரும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு வந்து வைக்காத நம்பர் தான் வைக்க போகிறாங்க. புதுசாக எது வேறு வேறு நம்பர் தான் வைப்பாங்க.
எந்த நம்பரும் ஆட மாட்டாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு தெரிஞ்சு நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு சரிங்கன்னா ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா போன வாரம் பேசவே அதே மாதிரி ஆடுறக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். போன வாரம் காருண்யா ப்ளஸில் என்ன கொடுத்தாங்க? 809ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு 460. அதையும் நம்ம கால்குலேட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். கண்டிப்பாக நமக்கு ஒரு 100% மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக நம்ம இன்றைக்கி கொண்டு வருவோம். சரிங்களா? உங்களுக்கு கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். 120, அதே மாதிரி 460, இது ரெண்டையும் கணக்கு வச்சு தான் கொண்டு வரேன். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன மாதிரிங்க நம்பர் மேட்ச் ஆகலாம் அப்படின்னா காருண்யா ப்ளஸ் போன வாரம் நமக்கு அடித்தாங்க இல்லையா? என்ன அடித்தாங்க நமக்கு? 809ன்னு அடித்தாங்க. அந்த 809 அப்படி தான் நம்பர் அடித்தாங்க. அதே மாதிரி ஆடுறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. 8ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வருது, ட்ரை பண்ணி பாருங்கள். போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டுக்கு இந்த வாரம் ரிசல்ட்டுக்கு ஒரு அளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தான் நம்ம கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ஏ போர்டு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு வந்து 7ஆம் நம்பர் தான் பொதுவாகவே கிடச்சிருக்கு. ஏன் 7ஆம் நம்பர்னு 760 அப்படின்னு வரணும். எனக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. சரிங்களா? 7ஆம் நம்பர் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சி. 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு பெண்டிங் நம்பர்னால் கிட்டத்தட்ட ஒரு 14 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 4க்கு 7ங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கிது. அது யாராவது வருதான்னு பாருங்கள். 4ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடைக்கணும். கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுத்துங்க. 4ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது எப்படி பார்த்தாலும் 4ஆம் நம்பருக்கான பேசிக் ஐடியாலஜி நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நாளைக்கு இன்னொன்று சொல்லிடுறேன். நாளைக்கு 1ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. யாருக்காச்சும் எடுக்கிறதா இருந்தால் எடுங்க. 1ஆம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக நாளைக்கு ஆட்டத்தில் வரணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு ஒரு சில காரணங்கள்லாம் 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரேன். யாருக்காச்சும் 1ஆம் நம்பர் மேபி கணக்கில் வருதுன்னு எடுங்க. எனக்கும் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பருக்கான வாய்ப்புங்கிறது பேசிக்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. கால்குலேட் வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏ போர்டில் 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர். 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னென்னா 4க்கு 5ன்னு வருமா அப்படின்னா கண்டிப்பாக வரணும். வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். 4க்கு 5 ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 4க்கு 5 வருமானா ஏற்கனவே வந்திருக்கு பாருங்கள். 4க்கு 5ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. அது மாதிரி நமக்கு 4ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பருங்கிறது நமக்கு நிறைய டைம் வந்திருக்கு இந்த மாதத்துலேயே. அதே மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணுறோம். அது மாதிரி 5ஆம் நம்பருக்கும் 4ஆம் நம்பருக்கும் 5ஆம் நம்பர் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 7 வந்தால் 4க்கு 7ன்னு வரணும், இல்லைனா 4க்கு 5ங்கிற நம்பர் வரணும். சரிங்களா? இதுக்குள்ளே எனக்கு மேட்ச் ஆகுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு கணக்கில் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி பி போர்டு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்க்குறோம்? பி போர்டில் வந்து 6ஆம் நம்பர்லாம் 6ஆம் நம்பருக்கான பேசிக் வாய்ப்பு 0 6. அதே மாதிரி 6ஆம் நம்பர். 6ஆம் நம்பர்னால் 266 அப்படிங்கிற மாதிரி நம்பர்கள் திரும்ப நமக்கு 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கானா 6ஆம் நம்பரை விட 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 8ஆம் நம்பர் வருதான்னு பாருங்கள். அதாவது நம்ம என்ன இருக்கிறோம், 268 அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணுங்க பாருங்கள். 286, அதே மாதிரி 268, 265, 268 ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் வந்து 268க்கான வாய்ப்பு இருக்கான்னு பாருங்கள். 8ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் தான் ரொம்ப, பி போர்டில் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அதே மாதிரி பி போர்டில் கிட்டத்தட்ட ஒரு 30 நாளாக பெண்டிங்கில் இருக்கக்கூடிய நம்பர். ஏன்னா 30 நாளுங்கும் போது நமக்கு அதிகபட்சமான பெண்டிங் நம்பராக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். பி போர்டு 8ஆம் நம்பர் ரொம்ப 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 ஸ்ட்ராங்கு. அதாவது 268ங்கிற நம்பர் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதாவது மேட்ச் ஆகுதுன்னா கூட எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது 700, அதாவது 7 5 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. 8ஆம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோன்னா 268 8 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். பி போர்டு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு, வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நமக்கு பி போர்டில் வந்து இன்னும் ஒரு சில நம்பர்னு பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன எதிர்பார்க்குறோன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நம்பர்கள் 1ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பர்னால் எப்படிங்க அப்படின்னா 261 அப்படிங்கிற மாதிரி நம்பர் கூட ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேலே வந்து பாருங்கள் 561 இருக்கா, அந்த மாதிரி நமக்கு 261 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. 61க்கான வாய்ப்பு 6க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் வருது இல்லையா? நீங்கள் எல்லா ட்ராவிலையும் பார்த்தீங்கன்னா நமக்கு 6க்கு 1 6க்கு 1ங்கிறது நிறையாவே கிடச்சிருக்கு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா 6க்கு 1, மேலேயும் 6க்கு 1 தான் கிடச்சிருச்சு. அது மாதிரி மறுபடியும் 6க்கு 1 தான் நமக்கு திரும்ப வரணும். அப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் வந்துச்சுன்னா 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். நீங்கள் ஆல் போர்டில் யாராவது போடுற மாதிரி இருந்தால் 1ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். சரிங்களா? 6ஆம் நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 6க்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். 4ஆம் நம்பருக்கு 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். எனக்கு இந்த மாதிரி தான் வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது வருதுன்னா எடுங்க. எனக்கும் இது கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு எதுவும் கணக்கில் வருதான்றதையும் மெயினாக பார்த்துங்க. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தெரியுது. சரிங்களா? A board and B board. அதே மாதிரி சி போர்டு பொறுத்த வரைக்கும் நமக்கு சி போர்டில் எனக்கு பேசிக்காக ஆடக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எனக்கு சி போர்டில் ரொம்ப மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரலாம் அப்படின்னு எதிர்பார்த்தோம்னா எனக்கு மறுபடியும் வந்து நமக்கு ஒரு 3ஆம் நம்பருக்கான பேசிக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். பேசிக்காக 3ஆம் நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக தான் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தோணுது எனக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 3ஆம் நம்பரு பெஸ்ட்டாகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் கொடுக்குறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் 3ஆம் நம்பர் உங்களுக்கு மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. 3ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. ஏன்னா 3ஆம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 28 நாளாக அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. பெண்டிங் நம்பர் பேஸாகவே கொடுக்குறதுக்கும் நிறைய சான்ஸ் இருக்குது. உங்களுக்கு எதுவும் பெண்டிங் நம்பரில் எதுவும் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கும் பெண்டிங் நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த இடத்துல வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருதுன்னா எடுங்க. எனக்கும் பெண்டிங் நம்பர் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரணும். யாருக்காச்சும் வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி 9ஆம் நம்பர் சி போர்டில் தான் எனக்கு 9ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் சி போர்டில் 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகுதான்றதையும் பாருங்கள்.
ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் தான் நம்மகிட்ட கிட்டத்தட்ட 25 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. இந்த 25 நாளாக பெண்டிங் நாளைக்கு கம்பேர் பண்ணால் 0 0, அதாவது 4 0 0 9 அப்படின்னு ஆடலாம். அப்படி இல்லைன்னா 4 0 0 9க்கு பதிலாக அந்த இடத்துல 3ஆம் நம்பர் வச்சு 4 0 0 3 அப்படிங்கிற இந்த மெத்தடாக ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு இது ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. உங்களுக்கு இதில் தான் கணக்கு வருதான்றதையும் பாருங்கள். 7 0 0 2, அதே மாதிரி 4 0 0 3 அப்படி தான் வரணும். ரெண்டாம் நம்பர் கூட பெண்டிங் நம்பர் இல்லை. ரெண்டாம் நம்பர் 6 நாள் தான் பெண்டிங்கில் இருக்குது. ஆனால் நாலாம் நம்பருக்கு அங்கே வந்து நமக்கு ஏழாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் வந்துச்சு. இங்கே ஒன்பதாம் நம்பருக்கு மூணாம் நம்பர், நாலாம் நம்பருக்கு மூணாம் நம்பரும், நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பரும் மேட்ச் ஆகுது. அதனால தான் நம்ம இப்படி கொடுக்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா பாருங்கள். அதே மாதிரி பேசிக்காக 0 மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 0 எங்கேயாச்சும் மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் கொஞ்சம் 0 மறுபடியும் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. அதே மாதிரி நம்ம நேற்று கொடுத்ததுல நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் 4 நம்பர் தான் ஆட்டத்தில் வரணும், வேறு எதுவும் வராது. நம்ம ஓப்பனாக சொல்லிட்டோம். இங்கேயும் சரி இங்கேயும் சரி, நம்ம இங்கே கொடுத்ததுலையும் 4ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் தான். அதே மாதிரி நம்ம இங்கே கொடுத்ததுலையும் 6ஆம் நம்பர் 4 நம்பர் தான் பேசிக்காக நமக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி வந்திருக்கு. நல்ல ஒரு அருமையான வாய்ப்பு. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 783 அப்படிங்கிற நம்பரும் அதே மாதிரி 519 அப்படிங்கிற நம்பரும் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. அது மாதிரி நம்பர்கள் ஏதாவது வச்சுருக்கீங்க கணக்கு வருதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால தான் கொடுத்துருக்கோம். சரிங்களா? 783, 519 அந்த நம்பருக்குள்ள ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 5ஆம் நம்பர் அழகாக மேட்ச் ஆகும். 3ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். ஏன்னா ஒரு வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. 8ஆம் நம்பர் இருக்குது. ரெண்டு நம்பருமே சேர்ந்த மாதிரி தான் வருது இந்த ட்ராவில். உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கு இதுக்குள்ளே ஒரு நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. 1ஆம் நம்பர் பேசிக்காக வரணும். இதுக்குள்ளே உங்களுக்கு ஆட்டம் வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.